சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் திருநாளையொட்டி நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. பாகிஸ்தானிலிருந்து ஆப்கானிஸ்தான் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் பதினைந்து பேர் பலி. பதிலடி தரப்படும் என தாலிபன் அரசு உறுதி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியை மிரட்டி இரண்டு பேர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வைகுண்ட ஏகாதசிக்கான ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் நுழைவுச் சீட்டுகளுக்குரிய முன்பதிவு இருபத்தி ஐந்து நிமிடத்தில் நிறைவு. திருச்சி துவரங்குறிச்சி பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட நூற்று ஏழு கிலோ குட்கா பறிமுதல். மூன்று பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. ராஜஸ்தான் மாநிலம் கோட்புட்லி பகுதியில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த மூன்று வயது குழந்தையை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தீவிரம். சிதம்பரம் பகுதியில் மழையால் சேதமடைந்த மணிலா பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை. ஓசூர் அருகே உள்ள ஜக்கேரியில் ஒற்றை காட்டு யானை ஊருக்குள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் அச்சம். கிறிஸ்துமஸ் திருநாளையொட்டி மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு சிறப்பு மலைத்தொடர் வண்டி இயக்கம். சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.